இந்த ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துலாங்க. டீசல் ஆட்டோமேட்டிக், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஆட்டோமேட்டிக். நீங்கள் எடுத்தா ஒரு ரூபா கூட அந்த வண்டியில் செலவு கிடையாது. மூணு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா SKODA ஆக்டோவியா. இங்கே TAMILNADU, கேரளா, கர்நாடகாலேயே இந்த கிலோமீட்டரில் ஒரு வண்டி கூட கிடையாதுங்க. நீங்கள் மார்க்கெட்டில் சர்ச் பண்ணி பாருங்க. volkswagenல ஜெட்டா வேரியன்ட்ல ஒரு ரொம்ப ரொம்ப ரேரான வெஹிக்கிள். வண்டி ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர்ல தாங்க இருக்கு. SKODA சூப்பர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு ஒர்த்துக்கு மாடிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாங்க. ஃபுல் லோனை மேக்ஸிமம் பண்ணி கொடுத்துடலாங்க. ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கோட் பண்ணியிருக்கோம். டூ தௌசண்ட் செவன்டீன் மாடல் மூணு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்னா கண்டிப்பா இந்த வண்டி உங்களுக்கு செட் ஆகும். வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். சரி, ரெட் கலர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிஸ்னஸ் தகவல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம எழுபதுக்கு மேலே used car கன்சல்டிங் போட்டிருக்கோம். அதில் one of the best consulting சொல்லலாம். தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்துட்டு ஜெர்மன் மேக்கில் ரொம்ப சிறந்து விளங்குறாங்க. இன்னொன்று மெயின் விஷயமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெர்மன் மேக்கில் ஸ்கோடாலையும் சரி வோல்க்ஸ்வேகன்லையும் சரி வேற லெவல் கார்ஸ் வச்சிருக்காங்க. இருபதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கேயே கார்கள் வச்சிருக்காங்க. அது இல்லாமல் என்ன இவங்ககிட்ட குடோனில் நிறைய கார் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வெறும் மூணு லட்சத்துலேருந்தே இவங்ககிட்ட கார்கள் இருக்கு. ஒவ்வொரு காரும் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டோடையும் சிங்கிள் ஓனரோடையும் இன்னொன்று வெல் மெயின்டைன் காரோடையும் வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் volkswagen ஸ்கோடால கார்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஜெர்மன் மேக்கில் கார் தேடி இருக்காங்கன்னா ஸோ இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா G N pre owned cars Tiruppur Kangeyam road ராக்கியபாளையத்தில் நம்ம லொக்கேட் ஆயிருக்கோங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா volkswagen ஸ்கோடால எல்லா வெஹிக்கிளுமே அவைலபிள் இருக்கும். மே ஒரு இதாக பார்த்தீங்கன்னா volkswagenல வென்டோ, போலோ, ஏமியோ, பசாட், ஜெட்டா, தென் ஸ்கோடால ரேபிட், ஃபேபியா, சூப்பர், ஆக்டோவியா எல்லா வெஹிக்கிளுமே. தென் லேட்டஸ்ட்டாக வர்ற குசாக், ஸ்லாவியா, விட்டஸ், டைகன் முதற்கொண்டு நம்மளால் கொடுக்க முடியுங்க. நம்மகிட்ட மேக்ஸிமம் எப்பயுமே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வெஹிக்கிள்ஸ் அவைலபிள் இருக்குது. வாங்க, இன்றைக்கி என்னென்ன வெஹிக்கிள் இருக்குங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். தென் இந்த வெஹிக்கிளோட டீட்டெயில்ஸ் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபர்தராக நம்ம டீம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Polo one point five T D I diesel, ஒரு செரி ரெட் கலருங்க. Two thousand sixteen model, second owner இருக்குது. One lakh twenty seven thousand kilometre ட்ரௌனாக இருக்குது. கம்ப்ளீட் சர்வீஸ் ரெக்கார்ட், நம்மகிட்ட சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. தென் இது சென்னை சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள். பேக்கில் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சுங்க. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். பேங்க் லோன் நாலரை லட்சம் ரூபா வரைக்கும் உங்கள் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் மாடல், நீங்கள் ஒரு மூணு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்னா கண்டிப்பாக இந்த வண்டி உங்களுக்கு செட் ஆகும். இந்த வெஹிக்கிள் தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. Diesel top end. இந்த வெஹிக்கில் நாலுமே branded new tyres, new battery எல்லாமே லாஸ்ட் மந்த்ஸாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வெஹிக்கில் சஸ்பென்ஷன் எதுவுமே கிடையாது. உள்ள எல்லாமே நீட்டாக இருக்குங்க. இந்த வெஹிக்கிள் ஃபைனலாக த்ரீ லேக் நைன்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு நம்ம வண்டியை கொடுத்துடலாங்க. டூ தௌசண்ட் செவன்டீன் மாடல், third ஓனருங்க. இது வெறும் வெறும் ரொம்ப low price, three lakh forty தௌசண்ட்க்கு இந்த வெஹிக்கிளை கொடுத்துடலாம். டீசல் ஆட்டோமேட்டிக், எழுபதாயிரம் கிலோமீட்டர் ட்ரவனாக இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம பேங்க் லோன் ஃபுல் லோனை மேக்ஸிமம் பண்ணி கொடுத்துடலாங்க. தென் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா two thousand seventeen model, second owner இருக்குங்க. Petrol Highline one point two M P I. இது One lakh thirty thousand kilometre ட்ரவனாக இருக்குது. கம்ப்ளீட் சர்வீஸ் ரெக்கார்ட். உள்ள கோயஸில் சீட் கவர்ஸ் தென் டயர்ஸ் எல்லாமே செவன்ட்டி பர்சன்டேஜ் அபவ் இருக்குது. வண்டி ரொம்ப ரொம்ப நீட் அண்ட் வெல்லாக இருக்குங்க. இதுக்கு நம்ம கொடுக்க போகிற பிரைஸ் நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு ஒர்த்துக்கு மாடிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. அலாய் வீல்ஸ், உள்ள premium leather seat cover, sun films எல்லாமே பிராண்டட் பண்ணியிருக்காங்க. இந்த வெஹிக்கிள் மாதிரி கண்டிப்பாக ஒரு வண்டி கிடைக்கவே கிடைக்காதுங்க. இது இந்த வண்டியில் two thousand seventeen model diesel one lakh kilometre ட்ரவனாக இருக்குது. இதுவும் கம்ப்ளீட் சர்வீஸ் ரெக்கார்ட். நம்மகிட்ட ரெக்கார்ட் இருக்குது, நான் வந்தால் உங்களுக்கு காட்டிடுவேன். இந்த வெஹிக்கிள் நம்ம கோட் பண்ணிக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். பேங்க் லோன் ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் உங்கள் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி பண்ணி கொடுத்துலாங்க. இப்போ பார்க்குற நம்ம நாலு வெஹிக்கிளுமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான தென் ஒரு ரேரான வெஹிக்கிளுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லக்ஸுரி அண்டு கம்ஃபோர்ட் அண்டு ஒரு பர்ஃபார்மன்ஸ் வெஹிக்கிள்ஸ். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Skoda Superb two litre diesel automatic transmission one lakh fifteen thousand kilometre டவுனாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பரில் தாங்க இருக்குது. இந்த vehicle single owner well maintain, டென்டோ scratch எதுவுமே கிடையாது. இந்த வெஹிக்கிள் நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். இதில் எல்லா ஃபீச்சர்ஸே கிடையாதுங்க. Air bag, A B S, alloy wheel, steering mount control, sunroof, automatic climate control A C, leather seats, fog lights, headlights adjustable எல்லாமே வந்துருங்க. தென் இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா டூ லிட்டர் டீசல் ஆட்டோமேட்டிக் ஜெட்டாங்க. ஃபோக்ஸ் ஒன்ல ஜெட்டா வேரியண்ட்டில் ஒரு ரொம்ப ரொம்ப ரேரான வெஹிக்கிள். வண்டி ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. One lakh seventy thousand kilometre டவுனாக இருக்குது. கம்ப்ளீட் ரெக்கார்டுங்க. வண்டி லேக் எதுவுமே இருக்காது. அவ்வளோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக இருக்குங்க இந்த வெஹிக்கிளில். இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபாய்க்கு வண்டியை கொடுத்துடலாங்க. தென் இன்னைக்கு TAMILNADU, கேரளா, கர்நாடகாலே இந்த கிலோமீட்டரில் ஒரு வண்டி கூட கிடையாதுங்க. நீங்கள் மார்க்கெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். டீசல் வெறும் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஒன்று ஒரு ரேபிட்டுங்க. இது ஆம்பிஷன் மிடில் வேரியன்ட். இந்த வெஹிக்கிள் ஒரே ஓனரில் தாங்க இருக்குது. இயர்லி மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. நாலு டயருமே புதுசு போட்டாங்க. பேட்டரி எல்லாமே ஏ டு ஜெட். வண்டியில் நியூ வெஹிக்கிள் ஸ்மெல்லோ ஃபீலோ இன்னும் போகவே கிடையாதுங்க. அது கூட அப்படியே தான் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்குது. இதுக்கு நம்ம கொடுக்க போகிற பிரைஸ் பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாங்க. ப்ரோ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் தேர்ட்டினுக்கு மேலே எடுத்தாலே நம்ம ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாங்க ப்ரோ எல்லாத்துக்குமே. தென் உங்கள் வண்டி எல்லாமே எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், நீங்கள் என்ன பத்து லட்சம் ரூபா வண்டி எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னா நம்ம எக்ஸ்சேஞ்ச் இமீடியட் செட்டில்மெண்ட் பண்ணி எடுத்துப்போம். நீங்கள் எங்கிட்ட வண்டி எடுக்கிற வண்டிக்கு லோன் ஆல் ஓவர் TAMILNADU ஃபுல்லாக எல்லாமே பண்ணி கொடுத்துடலாங்க ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா Skoda Octavia diesel two litre manual transmission, Tiruppur number, ஒரே ஓனருங்க, ஃபேன்சி நம்பர். இந்த வெஹிக்கிள் எல்லா ப எல்லா மேஜர் ஒர்க்குமே பண்ணி வச்சிட்டாங்க. வண்டியில் டென்டோ ஸ்க்ராட்ச் எதுவும் கிடையாது, ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கொடுக்க போகிற பிரைஸ் வெறும் ஏழு லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ரேபிட்டே அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. நான் two thousand fifteen Octavia just seven லேக்ஸ்க்கு கொடுக்குறேங்க. இதுக்கு bank loan full loan maximum உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா two thousand fourteen model second owner இருக்குங்க. மூணு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டீசல் கம்ஃபர்ட் லைன் வேரியன்ட். இந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ரவுண்டாக இருக்குங்க. இது வெல் மெயின்டைன் இருக்குங்க வெஹிக்கிள். இந்த வெஹிக்கிளில் டென்டோ ஸ்க்ராட்ச் எதுவும் கிடையாதுங்க. இந்த வண்டிக்கு பேங்க் லோன் மேக்ஸிமம் ஒரு மூணு டு மூணேகால் வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. நீங்கள் இந்த வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டியில் ஒரு நூறுரூவா கூட செலவு கிடையாது. நாலு டயருமே branded new tyres, new battery எல்லாமே ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே தாங்க சேஞ்ச் பண்ணியிருக்கோம். டென்டோ ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. Two thousand sixteen model Vento Highline one point six petrol வேரியண்ட்டுங்க. இது top end model, dual air bag, A B S, alloy wheel எல்லாமே வந்துடும். இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு வண்டியை கொடுத்தலாம். பேங்க் லோன் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் உங்கள் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி பண்ணி கொடுத்தலாங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் போடுற மாதிரி இருந்தாலும், நீங்கள் என்ன வெஹிக்கிளாக இருந்தாலும், எந்த பிராண்டாக இருந்தாலும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் வெஹிக்கிள் எடுத்துப்போம். இந்த வண்டிக்கு பேங்க் லோனு பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துடலாங்க. இது பார்த்தீங்கன்னா டீசல் ஆக்டோவியா ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க, டூ லிட்டர். இது two thousand thirteen model, second owner இருக்குங்க. One lakh eighty thousand kilometre ட்ரவனாக இருக்குது. இது ஒரு ரெக்கார்டு உள்ள வெஹிக்கிள். இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வந்து பாருங்க, ப்ரைஸ் நெகசிபிள் தான். இந்த vehicle two thousand fifteen model, petrol one point two Highline வேரியண்ட்டுங்க. அஞ்சு லட்சம் ரூபா பட்ஜெட்டில் உங்களுக்கு மிரர் ஃபோல்டிங், க்ரூஸ் கண்ட்ரோலோட ஒரு வண்டி வேணும்னா கண்டிப்பாக இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு செட் ஆகும். வண்டி ரொம்ப ரொம்ப நீட் அண்ட் வெல் மெயின்டைன் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபா மட்டுமேங்க. இது சிங்கிள் ஓனரில் தாங்க இருக்குது. இந்த வெஹிக்கிள் நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். டூ தௌசண்ட் செவன்டீன் மாடல், ரொம்ப ரொம்ப லோ கிலோமீட்டர், எழுபதாயிரம் கிலோமீட்டர் தாங்க ட்ரைவனாக இருக்குது. கம்ப்ளீட் சர்வீஸ் ரெக்கார்ட், ஒரே ஓனர் தாங்க. கம்ஃபோர்ட் லைன், நாலு tyre, battery, seat cover, sun films எல்லாமே இந்த வண்டியில் பக்காவாக இருக்குது. நீங்கள் எடுத்தால் ஒரு ரூபா கூட அந்த வண்டியில் செலவு கிடையாது. இதுக்கு அஞ்சு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். பேங்க் லோன் நாலரை டு நாலே முக்கால் ரூபா வரைக்கும் உங்கள் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி பண்ணி கொடுத்துலாங்க. இந்த ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துலாங்க. ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பதினொன்று model, diesel Highline, second owner. இது ஒன் லேக் டூ தௌசண்ட் ஓடி இருக்கு. இது ஒன் லேக் செவன்டீன் தௌசண்ட் ஓடி இருக்கு. இந்த ரெண்டு வெஹிக்கிளுக்குமே லோக்கல் ஃபைனான்ஸ் நம்ம கொங்கு பெல்ட் பீப்புள்ஸ் எல்லாத்துக்குமே பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் வெளியூராக இருந்தால் நீங்கள் ஃபைனான்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த வண்டி பார்க்க வேண்டிய லொகேஷன் நம்ம GN cars Tiruppur, Kangeyam road, Rakkiyapalayam. இந்த ரெண்டு வண்டி பார்த்தீங்கன்னா வென்டோங்க. ஒன்று டீசல் ஆட்டோமேட்டிக், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஆட்டோமேட்டிக். இது ஹைலைன் ப்ளஸ்ஸுங்க. ஹெட்லைட் முதற்கொண்டு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக வந்துடும். இருக்கலே top end model, two thousand seventeen, single ஓனருங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் கம்ப்ளீட் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. நம்மகிட்ட ரெக்கார்டு அவைலபிள் இருக்குது. இது alloy wheels, cruise control, touch screen, audio system எல்லாமே வந்துடும். இந்த வெஹிக்கிள் நம்ம கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். தென் இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா two thousand fifteen second owner டீசலுங்க. Price ரொம்ப ட்ராப் பண்ணி கொடுக்க போகிறோம் ஒரு ஆஃபர் மாதிரி. இது வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துலாங்க. One lakh thirty thousand kilometre டவுனாக இருக்குது. இது ஒரு நல்ல வெல் மெயின்டைன் இருக்கிற vehicle, diesel automatic, seven speed. இந்த வெஹிக்கிளுக்கு ரெண்டு வண்டிக்குமே நம்ம பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. நீங்கள் நேரில் வந்து வண்டியை பார்க்க வேண்டிய லொகேஷன் நம்ம G N pre owned cars Tiruppur, Kangeyam road, Rakkiyapalayam.